அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, சாதனை புரிந்தால் சகலமும் கூடுமே. ஆண்டவன் முன்பு அனைவரும் சமம்தான். ஆண்டவன் முன்பு அனைவரும் சமம்தான். எண்ணித்தான் வாழ்கிறோம் என்று வரை எல்லோரும். நல்ல எண்ணம் நாளும் கொண்டு, நல்ல எண்ணம் நாளும் கொண்டு நல்லதைச் செய்து நாமும் வாழ்ந்தால் அள்ளித் தருவான் அருள் அனைத்தும் அகிலம் வாழ்ந்திட அனைத்தையுமே. அன்பும் அறனும் கடைபிடித்து அகிலம் வாழ்ந்தால் மகிழ்ந்திடுவான். அன்பும் அறனும் கடைபிடித்து அகிலம் வாழ்ந்தால் மகிழ்ந்திடுவான். ஆனந்தமுடனே பார்த்திருந்து அன்பு கரத்தை நீட்டிடுவான். ஒரு சில சமயம் அவனும் கூட சோதனை செய்து சோதிப்பான். ஒரு சில சமயம் அவனும் கூட சோதனை செய்து சோதிப்பான். துன்பம் துயரம் கொடுத்திடுவான், இன்பம் அதிகம் கொடுத்திடுவான். இன்னும் ஒரு சில பேருக்கு கொடுத்ததை பறிப்பான் சில சமயம். இன்னும் ஒரு சில பேருக்கு கொடுத்ததை பறிப்பான் சில சமயம். கொடுத்தும் கூட சோதிப்பான், கெடுத்தும் கூட பார்த்திருப்பான். வந்த சோதனையை எதிர்கொண்டு வந்த சோதனையை எதிர்கொண்டு வென்று காட்ட வீறு கொண்டால் வெற்றியை நாமும் பெற்றிடலாம், பெற்ற வெற்றியை காத்திடலாம். விண்ணவன் அவனும் பார்த்திருந்து நல்லருள் தந்து நம்மை காப்பான். விண்ணவன் அவனும் பார்த்திருந்து நல்லருள் தந்து நம்மை காப்பான். ஆண்டவன் முன்பு அனைவரும் சமமே. ஆண்டவன் முன்பு அனைவரும் சமமே. சாதனை புரிந்தால் அவன் அருள் கூடுமே. ஆண்டவன் முன்பு அனைவரும் சமம்தான். எண்ணித்தான் வாழ்கிறோம் இன்று வரை எல்லோரும். நல்ல எண்ணம் நாளும் கொண்டு நல்லதைச் செய்து நாமும் வாழ்ந்தால் அள்ளித் தருவான் அருள் அனைத்தும் அகிலம் வாழ்ந்திட அனைத்தையுமே. அன்பும் அருளும் கடைபிடித்து அகிலம் வாழ்ந்தால் மகிழ்ந்திடுவான். ஆனந்தமுடனே பார்த்திருந்து அன்பு கரத்தை நீட்டிடுவான். ஒரு சில சமயம் அவனும் கூட சோதனை செய்து சோதிப்பான். துன்பம் துயரம் கொடுத்திடுவான், இன்பமும் அதிகம் கொடுத்திடுவான். இன்னும் ஒரு சில பேருக்கு கொடுத்ததை பறிப்பான் சில சமயம். கொடுத்தும் கூட சோதிப்பான், கெடுத்தும் கூட பார்த்திருப்பான்.
வந்த சோதனையை எதிர்கொண்டு வென்று காட்ட வீறு கொண்டால் வெற்றியை நாமும் பெற்றிடலாம், பெற்ற வெற்றியை காத்திடலாம். விண்ணவன் அவனும் பார்த்திருந்து நல்லருள் தந்து நம்மை காப்பான். விண்ணவன் அவனும் பார்த்திருந்து நல்லருள் தந்து நம்மை காப்பான்.